பூத் ஏஜென்ட்டுகளை கூட நியமிக்காத பாஜகவினர் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக காங்கிரஸை விமர்சனம் செய்வதாக எஸ் ஆர் எஸ் இப்ராஹிம் விமர்சனம் செய்துள்ளார். மணப்பாறையில் தமிழ்நாடு ஊடகம் மற்றும் தகவல் தொடர்பு துறை அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் எஸ் ஆர் எஸ் இப்ராஹிம் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். பூத் ஏஜென்ட்டுகளே இல்லாத அளவில் அடிப்படை நிர்வாகிகளை கூட அமைக்காத கட்சி பாஜக என்றும், காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே காங்கிரஸ் தலைவர்களை பாஜகவினர் விமர்சனம் செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். விஜயுடைய கருத்துக்கு எல்லாம் அண்ணாமலை ரிப்பீட் கவுண்டர் அளிப்பதுதான் அவரது பாலிடிக்ஸ். தினமும் அவரது முகம் டிவியில் தெரிய வேண்டும், அதைத்தான் வேலையாக வைத்துள்ளார் என்றும் எஸ் ஆர் எஸ் இப்ராஹிம் விமர்சனம் செய்துள்ளார்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதற்கு அடுத்து மூன்றாவது இடமாக எல்லா அறுபத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி இருபது பூத் ஏஜென்ட்டுகளையும் கொடுத்த ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி மட்டும்தான். அப்ப நீங்க எப்படி சொல்ல முடியும் பாஜக பாஜக சொல்ல முடியுமா? பாஜக முதல்ல பூத் ஏஜென்ட்டுகள் இருக்காங்களா? இந்த மணப்பாறை தொகுதியிலே முன்னூத்தி இருபத்தி நாலு கரூர் பாராளுமன்ற தொகுதி இருக்குது, பாராளுமன்ற பூத் ஏஜென்ட் இருக்கு. அதுல எவ்வளோ பூத் ஏஜென்ட்டை போட்டாங்க பாஜகவினர்? அப்ப பாஜகவுக்கு அடிப்படை முகாந்திரம், அடிப்படை நிர்வாகிகளே வீக்கா இருக்கும் போகும்போது காங்கிரஸ் கட்சியுடைய பா பஞ்சாயத்து ராஜை குறித்து கேள்வி எழுப்பதற்கு பாஜகவுக்கு அடிப்படையாக எந்த தார்மீக பொறுப்புமே கிடையாது. இன்னொன்று, காங்கிரஸ் கட்சி வலிமையாக இருப்பது மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சி தான். பஞ்சாயத்து ராஜ் குறித்து பேசுறாங்க, காங்கிரஸ் கட்சி குறித்து பேசுறாங்க, எங்களோட அகில இந்திய தலைவருக்கு இன்னைக்கு மிகப்பெரிய மிரட்டல் ஓடுறாங்க.